ஓம் சாய்ராம் நற்பவி. ஓம் சரவணபவ. நான் மாரியம்மாள் சரவணன். இன்றைய வீடியோ பதிவு பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். அதனால் வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ வாங்க நம்ம திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாம்பன் ஐயாவை தரிசனம் பண்ண கிளம்பலாம். நாங்கள் மதியானம் 2 மணிக்கு தாங்க கிளம்புனோம். அப்போ தான் என் கணவர் வேலை விட்டுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கிளம்புனோம். சரியான வெயில். சரி என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. ஏன்னா நமக்கு வேல்மாறல் புத்தகம் வேணும், அதை விட ரொம்ப முக்கியமாக சண்முக கவசம் வேணும். இது ரெண்டுமே வந்து ஐயா கோவிலில் வந்து கிடைக்கும்ன்றது தெரியும். அதனால் வந்து இங்கே வாங்கியே ஆகணும்னு சொல்லி கிளம்பி வந்துட்டேன். வெயிலில் முகமே தீஞ்சு போயிடுச்சு, கண்ணை கட்டி காட்டில் விட்டா மாதிரி இருந்ததுங்க. அப்பா கொஞ்சம் நிழலை பார்த்ததும் அவ்வளோ அருமையாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி கிளம்பி 3:30 மணி ஆயிடுச்சு நாங்கள் அங்கே வர. வந்ததும் என்னோடய பார்வை முதல்ல இங்கே எங்கப்பா புத்தக கடை இருக்கா அப்படின்னு தான் தேடிட்டே இருந்தேன். நல்ல வேளை இருக்குது, ஆனால் வந்து மூடி வச்சுருந்தாங்க, கொஞ்சம் நேரம் ஆகும் திறக்கிறதுக்கு அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோவிலை சுற்றி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே வந்து இப்போ கடை எல்லாமே அழகாக தனித்தனியாக போட்டு வச்சுட்டாங்க. நெய் தீபம், அதுக்கப்புறம் ஊதுவத்தி, இதுக்கெல்லாம் தனியாக ஒரு கடை இருக்குது. புத்தகம் தேவைப்படுறவங்க வாங்கிக்கிறதுக்காக அதுவுமே தனியாக இருக்குது. இது ரெண்டுமே கோவில் நிர்வாகமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க போல். சின்ன ஐயாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் ஃபுல்லாக 2 பேர் காவலாளிகள் மாதிரி வெளியே இருந்தாங்க. அவங்கள தாண்டி நம்ம உள்ளே போக முடியாது. சரி கொஞ்ச நேரம் கோவில் திறக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஐயாவை தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலை சுற்றி வர ஆரம்பிச்சிட்டோம். நேத்திக்கு தான் பார்த்திங்கன்னா, அதாவது செவ்வாய்க்கிழமை என்று பார்த்திங்கன்னா பௌர்ணமி இல்லையா, அதனால் சரியான கூட்டம் வந்திருக்கும் போல். நிறைய குப்பைகள் கீழே இருந்தது, அதை வச்சு கண்டுபிடிச்சேன். ஏன்னா பௌர்ணமி அன்னைக்கு ஐயாவை வந்து பார்த்துட்டு அன்றைக்கி இரவு தங்கிட்டு போகிறது ரொம்ப விசேஷம்ல. எங்கே இருந்தனாலும் வந்துடுவாங்க, நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டம் இருக்கும் போல். பௌர்ணமி நேரத்தில் ரத ஊர்வலம்லாம் வரும் போல் இருக்குது. இதுதான் முதல் முறையாக நான் பார்க்குறேன். ரதமும் அங்கே வந்து ரெடி பண்ணி கட்டி வச்சுருந்தாங்க, வெயில் படாமல் இருக்கணுன்றதுக்காக. அங்கே போனாலே பார்த்திங்கன்னா புறா நிறைய இருக்கும், கோதுமை வாங்கி போடலாம். ரொம்ப ரம்மியமாக இருக்கும் அந்த இடம். அந்த நந்தவனம்னுவாங்களே, அந்த நந்தவனத்துக்கே வந்து உரிதான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். இதோட ஐயாவை பார்க்குறதுக்கு நான் 4வது முறையாக வரேன். 2 தடவை வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சு 48 நாள் மண்டல பூஜையில் வந்து பார்க்குற ஒரு பாக்கியம் கிடைச்சிது. இது எல்லாமே உங்களால் தான். உங்களுக்கு புத்தகம் வாங்குற ஒரு சாக்கிலையாவது ஐயாவை பார்க்குற பாக்கியம் எனக்கு கிடைச்சிதே அப்படின்னு ரொம்பவே மகிழ்ச்சிங்க. கோவில் திறக்கிற நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 8 இல்லை 9 மணிக்கு திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். மூடுற நேரம் 12 அல்லது 12:30க்கெலாம் மூடிடுறாங்க. மாலை 4:30 மணிக்கு தாங்க ஓப்பன் பண்ணுறாங்க. அதனால் நம்ம 3:30க்கெலாம் வந்துட்டோன்றதுனால கிட்டத்தட்ட 1 மணி நேரம் இருக்குது எனக்கு. சரி இது ரொம்பவே எனக்கு பயனுள்ளதாக மாற்றணுமே அப்படின்றதுனால கோவிலை சுற்றி வந்துட்டு நான் வந்து ஒரு இடமா அமர்ந்து வேல்மாறல் புத்தகம் நம்ம கையில் எப்போவுமே வந்து ஒரு வச்சுருப்பேன். அதனால் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் கோவிலுக்கு ஐயாவை பார்க்க கிளம்புறேன் அப்படின்னு சொன்னதுமே நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அக்கா எனக்காக வேண்டிட்டு வாங்க, அம்மா எனக்காக வேண்டிட்டு வாங்க, இது அதுன்னு நிறைய பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்லேயும் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, ஃபோன் பண்ணி சொன்னீங்க, அதுக்கப்புறம் வந்து கமெண்ட்லேயும் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தீங்களே, மெசேஜ் போட்டிருந்தீங்க இல்லையா. சரி உங்கள் எல்லாருக்காகவும் வந்து வேண்டுற மாதிரி நம்ம வந்து கோவிலில் வந்து இப்போ கூட்டமும் இல்லை, நல்ல காலியாக இருந்தது. நம்ம ஒரு இடமா வந்து அமர்ந்து நம்ம வந்து வேல்மாறல் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்போ நான் படிக்கிற வரைக்கும் யாருமே இல்லை. பின்னாடி ஒருத்தர் 2 பேரும் என்னமோ இருந்திருப்பாங்க போல். நான் அதெல்லாம் வந்து கேர் பண்ணலை. நம்ம எதனா ஒரு கோவில் கிடச்சிது அப்படின்னா இந்த மாதிரி நேரம் எனக்கு அமையிறதே மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதனால நான் ஐயா முன்னாடி அமர்ந்து வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் என்னால் வந்து தொடர்ந்து படிக்கவே முடியல. அடுத்தடுத்து எனக்கு ஃபோன் கால் வந்து வந்துகிட்டே இருந்தது. நம்ம வேல்மாறல் படித்தா நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் படிக்கணும் இல்லையா? அதனால் வந்து பாதி வரைக்கும் தான் படிக்க முடிஞ்சது. சரின்னு அதை விட்டுட்டு நான் வந்து ஐயாவை நினச்சி கொஞ்ச நேரம் தியானம் இருக்க ஆரம்பித்தேன். என்னையும் அறியாமல் வந்து அழுக வந்துருச்சு. நிறைய பேருடைய கஷ்டங்கள் அது எல்லாத்தையும் நீங்கள் போக்குற விதமாக உங்களையே நாடி இருக்கிற எங்களுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் ஐயா அப்படின்னு சொல்கிற மாதிரி மனமுருகி நான் வந்து ஐயாவை வேண்டிக்கிட்டு இருந்தேன். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஐயாவை நம்ம நினச்சா போதும் அந்த இடத்துல வந்து நிற்பார், நம்ம கேட்கறதுக்கு பதில் ஐயா சொல்லுவாருன்னு நான் சொல்லியிருக்கேன்ல, அதுதான் அங்கே நடந்தது. சித்தர்களுடைய வருகை எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அது பட்டாம்பூச்சியின் ரூபமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. அவ்வளோ நேரம், கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அந்த அரை மணி நேரமும் நான் வந்து அமர்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஐயா கிட்ட தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ நேரம் இருந்து நான் கண் மூடி அழுதுட்டு திறந்து பார்க்குறேன், அப்படியே பட்டர்ஃப்ளை பட்டாம்பூச்சி ரூபத்தில் என் கண் முன்னாடி ஐயாவோட அந்த வாசக்கதவு இருக்குல்ல, அங்கே வந்து பறந்துட்டுருக்கு. அப்போ எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். எனக்கு வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லை. நமக்கு அந்த இடத்துல என்ன மனசுக்கு என்ன தோணும் சொல்லுங்கள். ஐயாவை நினச்சி நம்ம ஒரு துளி அங்கே கண்ணீர் சிந்தணும்னு வைங்களேன், அப்படி வந்து நமக்கு தத்ரூபமாக நின்று காட்சி கொடுப்பாருங்க. அது நிதர்சனமான ஒரு உண்மை. பாம்பன் ஐயாவை பார்க்கறதுக்கு நம்மளாம் கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேங்க. அந்த ஏன்னா டக்குன்னு எடுக்கணும்னு நினச்சி சின்ன கிளிப்பு மாதிரி ஒரு எடுத்தேன், அவ்வளோதான். அது வந்து பறந்துகிட்டே இருந்தது, அப்படியே போயிருச்சு. ஐயாவுடைய தரிசனம் எனக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஐயா கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருடைய வேண்டுதலுக்கும் ஐயா வந்து செவி சாய்ச்சிருக்காரு. ஐயா ஒரு வாசகம் சொல்லுவார்ல, என்னை ஆதரித்த பரம்பொருள் கரங்கள் என்னை நம்பினோரை ஆதரிக்காமல் விடுமோ, ஐயம் வேண்டாம் அப்படின்னு வரல. அது உண்மை. அது நம்ம வந்து எப்போவுமே மறக்கக்கூடாது. முருகனை நம்பினோர் கைவிடப்படார். சரிங்களா? எனக்கு வந்து அந்த ஒரு நிமிஷம் என்ன பண்ணதுன்னு எனக்கு புரியல உண்மையாகவே. கொஞ்ச நேரம் வந்து ஐயாவை நினச்சி ரொம்பவே நன்றி சொன்னேன். சரி, இப்போ கோவில் திறக்கிறது நமக்கு இன்னும் அரை மணி நேரத்துக்கு மேலேயே இருக்குது. இப்போ ஐயா நமக்காக சொன்ன ரொம்ப அற்புதமான அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி பூஜை பண்ணணும், அந்த மந்திரம் எப்படி சொல்லணும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாமா? இந்த தகவலை ஒரு சகோதரி தான் என்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு இப்போவே நான் வந்து ஸ்டார்டிங்கே நன்றி சொல்லிடுறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம், அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்சதை எல்லாருக்கும் சொல்லணும், எல்லாரும் பயன் பெறணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே, அந்த நல்ல மனசுக்கு உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் சகோதரி. அவங்க ஒரு முறை வந்து ஐயாவை பார்க்கறதுக்காக திருவண்ணூரில் இருக்கக்கூடிய பாம்பன் ஐயாவை பார்க்கறதுக்காக கோவிலுக்கு போயிருக்காங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை. அவங்க வந்து மனசு கஷ்டப்பட்டு கோவிலை சுற்றி வரும்போது ஐயாவை பார்க்கும்போது கண்ணீர் விட்டு வந்து அழுதுட்டு இவங்க வந்து வணங்கியிருக்கிறாங்க. அப்போ அந்த கோவில் ஆரத்தியெல்லாம் எடுக்கிறார் இல்லையா, பூசாரி இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்னம்மா என்னம்மா மனசு கஷ்டம், ஏம்மா அழறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, இவங்க வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க. என்னென்னா, எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லைங்கய்யா, அதனால தான் ஐயாவை பார்த்து வேண்டிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போது அவர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. என்னென்னா, பாம்பன் ஐயா அவர்கள் அருளிய நவவீரர் நவரத்ன கலிவிருத்தம் அப்படின்ற ஒரு மந்திரத்தை பற்றி சொல்லி, இதை நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணுங்கம்மா, உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். இது குழந்தை பாக்கியத்துக்காக மட்டுமே அப்படின்னா கிடையாது, எல்லாவித பிரச்சனைகளுக்கும் இது தீர்வு தரக்கூடிய வகையில் இந்த நவவீரர் நவரத்ன கலிவிருத்தம் வந்து உங்களுக்கு வழிவகை செய்யும் அப்படின்னு அந்த ஐயா வந்து சொல்கிறாரு. அப்போ தான் இவங்க மனசில் மிகப்பெரிய ஒரு பாரம் ஒன்று இறங்குனது மாதிரி இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும் தான், ஆனால் அதை விட மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அவங்க மனசை போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கு. அது குடும்ப சம்பந்தமான ஒரு பிரச்சனை போல் இருக்குங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப மன வருத்தத்தோடு தான் கோவிலுக்கு ஐயாவை பார்க்க போயிருக்காங்க. ஐயாவே வந்து சொன்னது போல் அவர் வந்து இதெல்லாம் சொல்கிறாரு. இது எப்படி செய்யணும் அப்படின்றதையும் அவர் சொல்லி கொடுக்குறாரு. அதற்கு முன்னாடி நவ வீரர்கள்னால் யார் அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல. இந்த விஷயம் அவங்க சொல்லும்போது தான் நான் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேங்க. மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நம்ம எல்லாரும் முருகனின் பக்தர்கள், முருகனை நாடி அவருடைய மந்திரங்கள் இதெல்லாம் வந்து படிக்கும்போது அவரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆவலும் நமக்குள்ளே இருக்குல்ல. ரொம்ப சுவாரஸ்யமான சம்பவமும் கூட. இந்த நவ வீரர்கள் வேற யாருமே இல்லை, முருகப்பெருமானுடைய தம்பிமார்கள். சூரனை அழிக்க அவதரித்தவர் தான் முருகப்பெருமான். அவருடைய போர் தளபதிகளாக நியமிக்கப்பட்டவர்கள்தான் இந்த நவவீரர்கள். அதில் வீரபாகு என்பவர் மிக தனி சிறப்பு வாய்ந்தவர். இவர்களை படைத்ததும் சிவபெருமான் தான். முருகப்பெருமானுக்கு இணையாக நம்ம வேலை சொல்கிறோம் இல்லையா, வேலுக்கு இணையாக இருப்பவர்கள் இந்த நவவீரர்கள். இந்த நவவீரர்களின் வீரத்தை போற்றும் வகையில் பாம்பன் ஐயா எழுதிய பாடல்தான் நவவீரர் நவரத்ன கலிவிருத்தம். இந்த கலிவிருத்தத்தை தான் நீங்கள் தினமும் வந்து சொல்லி பாராயணம் பண்ணுங்கம்மா. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு தீர்வு 3 மாதத்தில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதை எப்படி படிக்கணும் அப்படின்னா 9 பாடல்களை கொண்டது. ஒரு ஒரு பாடலும் 4 வரிகளை கொண்டது. ரொம்ப எளிமையாக தான் இருக்குது, ரொம்ப கடினமாக இல்லை. அதே சமயம் வந்து நீங்கள் யூடியூப்பில் நவவீரர் நவரத்ன கலிவிருத்தம்னு போட்டிங்கன்னா அழகாக பாடல் வந்துடும். அதை பார்த்தே நீங்கள் படிக்கலாம். ஒவ்வொரு பாடலின் முடிவும் அந்த 4 வரியை படித்து முடித்ததும் ஒரு கற்பூரம் வைத்து நீங்கள் தீபம் ஏற்றணும். இதே போல் 9 முறை 9 பேருக்கான பாடல்கள் முடிந்ததும் 9 கற்பூரம் வரிசையாக வைத்து நீங்கள் ஏற்றிக்கிட்டே வரணும். எப்பேற்பட்ட பிரச்சனையும், அதாவது குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், உங்கள் தொழில் சம்பந்தமாக பிரச்சனையாக இருக்கலாம், குடும்பம் சம்பந்தமான பிரச்சனையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் தீர்வு தரக்கூடிய வகையில் இந்த நவவீரர்களுடைய நவரத்ன கலிவிருத்தம் வந்து உங்களுக்கு பதில் சொல்லும். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எப்பேற்பட்ட அந்த சூரனை அழிக்கிறதுக்காக படை வீரர்களாகவும் படை தளபதிகளாகவும் விளங்கிய இந்த 9 பேர் வேற யாரும் இல்லை, முருகப்பெருமானுடைய சகோதரர்கள்.
இவங்களுடைய சக்தியும் வீரத்தையும் போற்றும் வகையில் தான் இந்த பாடல் அமைந்திருக்கு. முருகன் வேறில்லை, பாம்பன் ஐயா வேறில்லை. இதை உணர்ந்தவங்களால் மட்டும்தான் அதை சொல்ல முடியும். ஆமாங்க, உண்மையாக சொல்கிற முருகரே வந்து சொன்ன மாதிரி பாம்பன் ஐயா மூலமாக அந்த திருக்கோவிலுக்கு போனதும் இவங்களுக்கு வந்து அந்த சகோதரிக்கு அந்த பூசாரி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களும் அதை வந்து செய்துக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய விளைவாக பார்த்திங்கன்னா இவங்க குழந்தை பாக்கியத்துக்காக தானே போயிருந்தாங்க. எதர்ச்சியாக ஒருத்தவங்களை வந்து இவங்களை வந்து பார்த்து அவங்க சந்தித்து பேசுகிறாங்களாம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மருத்துவமனையை சொல்லி அங்கே இலவசமாகவே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, நீங்கள் அங்கே போய் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் அங்கே போயிருக்காங்க. அங்கே சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சூரிய நமஸ்காரம், அக்குபஞ்சர், அதுக்கப்புறம் வயிற்றுக்கு வந்து மசாஜ் பண்ணி விட்றாங்களாம், அப்புறம் உடல் பயிற்சி, இந்த மாதிரி சம்மந்தமான ஆரோக்கியம் கலந்த ஒரு ட்ரீட்மெண்ட் தான் வந்து அவங்களுக்கு கொடுக்கறதாகவும், இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள் சகோதரி, நிறைய பேர் வந்து குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கிறவங்களுக்கு இது வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சகோதரி அந்த மருத்துவமனையோடைய முகவரி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நான் அதை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நான் எப்போ கோவிலுக்கு போனாலும் உங்களுக்கு நேரம் இருக்குது அப்படின்னா வேல்மாறல் படிங்கன்னு நான் சொல்லுவேன்ல, அதே போல் தான் இவங்க வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நமக்கு கும்பாபிஷேகம் நடந்தது இல்லையா கோவிலில், ஐயா கோவிலில், இவங்க வந்து அது பார்க்குறதுக்கு கிளம்புறாங்க. கிளம்பும்போது அவங்க வந்து மனசுக்குள்ளே ஒன்று வேண்டிக்கிறாங்களாம், ஐயா எனக்கு வந்து தமிழில் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிற வகையில் ஒரு புத்தகம் வந்து எனக்கு கிடைச்சா சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நிறைய சமஸ்கிருத மொழிகள், ஒரு சில வார்த்தைகள் இப்போ ஐயா எழுதுனதே பாடல்களே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதை டக்குன்னு படிக்க வராது, அவ்வளோ சிரமமாக இருக்கும் இல்லையா. இவங்க நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஆசை தானே, இந்த மாதிரி எனக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும் ஐயான்னு வேண்டிக்கிட்டு இவங்க வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க. இவங்க கோயிலுக்கு போனதை ஒரு இடத்துல அமர்ந்து இவங்க வந்து வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. திடீர்னு ஒருத்தர் வந்திருக்காரு. வந்தவர் நேராக இவங்க மடியில் வந்து ஒரு புத்தகத்தை நேராக அப்படி எடுத்து இப்படி போட்டுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்காராம். பக்கத்தில் நிறைய பேர் இருக்காங்க, யாருக்குமே அவர் எதுவுமே கொடுக்கல. நேராக வந்தவர் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், வேல்மாறல் படிச்சுக்கிட்டே இருக்கேன், என்னை பார்த்து டக்குன்னு அந்த ஒரு புத்தகத்தை என் மடியில் போட்டுட்டு போயிட்டே இருக்காரு. நான் எடுத்து பார்த்ததும் கோவிலோட சிறப்புகள் சொல்கிற வகையில் பாம்பன் ஐயாவை பற்றின ஒரு புத்தகம் வந்து இவங்க மடியில் வந்து விழுந்திருக்கு. எவ்வளோ ஒரு பாக்கியமாக இல்லை, நம்ம என்ன நினச்சாலும் என்ன கேட்டாலும் கொடுக்குற ஒரு கடவுள், கந்த கடவுளுக்கு இணையான ஒரு தெய்வம் அப்படின்னா நம்ம பாம்பன் ஐயாவை சொல்லலாம். ரொம்ப அற்புதமான ஒரு பரிகார மந்திரம் போல் நமக்கு வந்து கிடைச்சிருக்குங்க. இது ஐயாவே நமக்காக சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக எல்லாருமே வந்து இதை நீங்கள் பின்பற்றணும், இதை எல்லாருமே நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நான் ரொம்பவே ஆசைப்பட்டு கேட்குறேன். இதை முடிஞ்ச வரைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் 6 மணிக்குள்ளே நீங்கள் வந்து இதை படிக்கிறது ரொம்பவே சிறப்பானது. ரொம்ப எளிமையான முறையில் கிட்டத்தட்ட ஒரு 4 இல்லை 5 நிமிஷத்துக்குள்ளே இந்த டைமிங் முடிஞ்சிருங்க. நான் மந்திரமும் பார்த்தேன், ரொம்ப எளிமையான முறையில் தான் இருக்குது. தாராளமாக நீங்கள் எல்லாருமே வந்து படிக்கலாம். சரி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இப்போ புத்தக கடை ஓப்பன் பண்ணிட்டாங்க, அங்கே போகலாம் வாங்க.
காலையில் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன் நான். இன்றைக்கி வந்து ஐயாவை பார்க்க போகிறேன். அங்கே வந்து புத்தக கடை ஓப்பன் பண்ணியிருக்குமா இல்லையா தெரியல, எனக்கு வந்து பயந்துக்கிட்டே போகிறேன் அப்படின்னு ஒரு சிலர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. புத்தக கடைலாம் ஓப்பன் பண்ணியிருக்குமா, நீ தைரியமாக போகலாம் அப்படின்னீங்க. அந்த மெசேஜ்லாம் பார்த்ததும் கொஞ்சம் தெம்பாயிருச்சு எனக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், 2 முறை அவ்வளோ தூரம் போயிட்டு நமக்கு வந்து புத்தகங்கள் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி நான் திரும்பி வந்துட்டேன் இல்லையா. ஏன்னா உங்களுக்கு போகிறதுக்கும் ரொம்பவே சிரமம். என் கணவர் ஏதோ கொஞ்சம் நல்ல மனசு வச்சு அன்றைக்கி கூப்பிட்டு போனாருன்னு சொல்ல. ஏன்னா நம்ம வந்து அவரை குத்த சொல்லவே முடியாது. வேலைக்கு போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்னை கூட்டிகிட்டு வந்ததே பெரிய விஷயமா எனக்கு தோணுச்சு. அதுக்கேற்ற மாதிரி கடை ஓப்பனாக இருந்தது, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்போ நமக்கு வந்து ரொம்ப முக்கியமாக வேல்மாறல் புத்தகமும் சண்முக கவசமும் இல்லை அப்படின்னு நான் அன்றைக்கி வீடியோ பதிவில் சொல்லியிருந்ததும் டக்குன்னு உடனே ஒரு 2 சகோதரிகள் வந்து எனக்கு அவங்களால முடிஞ்ச தொகையை எனக்கு கொடுத்துருந்தாங்க. அதை வச்சு நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 புத்தகமாவது வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணி இங்கே வந்திருந்தேன். இங்கே வந்ததை நம்ம கண்ணு அப்படியே மேய்து நிறைய இந்த பொருட்களெல்லாம் பார்த்து தான் ரொம்ப ஒரு ஆசையாக இருந்தது. இது கோவில் நிர்வாகமே வச்சுருக்கிற கடைன்றதுனால இதுலேருந்து ஒரு பைசா கம்மி பண்ண மாட்டேன்னுட்டாங்க. ஒரு ரூபா கூட எதுவுமே கம்மி பண்ணலை. புத்தகங்கள் வந்து நமக்கு தெரிஞ்ச விலை தான். வேல்மாறல் வந்து 20 ரூபா, சண்முக கவசம் வந்து ஒரு 15 ரூபா அப்படி தான் சொன்னாங்க. அதனால் சரி ஓகே, இதுக்கு மேலே நம்மளால் அதிகமாக வாங்க முடியல, சரி ஓகே இருந்த பணத்துக்கு அது வரைக்கும் ஃபஸ்ட்டு வாங்கிடுவோம்னு நினச்சேன். அப்போது ஒரு ஞாபகம் வந்தது. ஒரு சகோதரி வந்து நீங்கள் எப்பயாவது போனீங்க அப்படின்னா பாம்பன் ஐயாவோட அந்த ஸ்டிக்கர் இருந்தால் ஒரு 10 இல்லை 15 உங்களால் எவ்வளோ முடியுதோ வாங்குங்க, நான் வந்து உங்களுக்கு பணம் போட்டு விடுறேன் அப்படின்னாங்க. இந்த பெரிய ஸ்டிக்கர் வந்து 20 ரூபா அப்படின்ட்டாங்க. நான் ஃபஸ்ட் டைம் வாங்கும்போது 10 ரூபா தான் இருந்துச்சு. சரி ஓகே அந்த டக்குன்னு அந்த சிஸ்டர் வந்து ஒரு 200 ரூபா போட்டாங்க. அதனால் ஒரு 10 இல்லை 20 ஸ்டிக்கர் வந்து வாங்கிட்டேன். இதெல்லாம் மேக்னெட்டு சொல்லுவாங்க இல்லையா, சஸ்திரபந்தம், இது எல்லாமே நல்லா இருந்தது. பட் விலையும் கொஞ்சம் கூடுதலாகவே இருந்துச்சு. சரி ஓகே, எல்லாத்தையும் ஒரு பார்வை அப்படி பார்த்தேன். வேலெல்லாம் ரொம்ப அம்சமாக அழகாகவே இருந்தது. நமக்கு தேவையானது என்ன, புத்தகம் தானே, அதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். எல்லா புத்தகமும் எல்லாம் தேடிட்டே இருந்தாலும் நான் இன்னொன்று தேடிட்டு போனால் இந்த பாராயண திருட்டு புத்தகம் வந்து கிடைக்கல, காலி ஆகிடுச்சுங்க, இன்னும் ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நமக்கு என்ன நம்ம வாங்க வந்தோமோ அதை முதல்ல வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேல்மாறல் புக்கும் சண்முக கவசம் புத்தகமும் வாங்கிட்டு, ஒரு சில சிஸ்டர் வந்து நீங்கள் போனதுமே எனக்கு வந்து நான் பணம் கொடுத்து விட்றோமா, எனக்கு தேவையான புத்தகம்லாம் எனக்கு வாங்கி அனுப்புங்க, அப்புறம் பாம்பன் ஐயாவோட ஃபோட்டோ எனக்கு வேணும், எனக்கு வாங்கி அனுப்புங்க அப்படின்னு உடனே எனக்கு தகவல் சொல்லியிருந்தாங்க. ஃபோன் வந்துச்சு. சரின்னு அவங்களுக்காக வேண்டி பாம்பன் ஐயாவோட பெரிய ஃபோட்டோ ஒன்று, சின்ன ஃபோட்டோ ஒன்று, அதுக்கப்புறம் வந்து ஒரு சில புத்தகம்லாம் கேட்டிருந்தாங்க. அது எல்லாமே அங்கே கிடச்சிது ஓரளவுக்கு. இது எல்லாமே கேட்டு வாங்கிட்டு கரெக்டாக எல்லாம் வாங்கிட்டு திரும்புகிறோம். கரெக்டாக வந்து கோவில் திறந்துட்டாங்க. கொஞ்சம் கூட்டமாக இருந்தது, அதனால் அந்த கூட்டம் கொஞ்சம் குறையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகலாம். ஏன்னா நம்ம வாங்கிட்டு வந்த புத்தகம் எல்லாம் கொண்டு வந்து ஐயாவோட பாதத்தில் வச்சு அதுக்கப்புறம் நம்ம வாங்கிட்டு வரலான்றதுக்காக கொஞ்சம் அந்த கூட்டம்லாம் காலியாக இருந்ததுக்கப்புறம் நான் வந்து ஐயாவை பார்க்க போனேன்.
எப்போ போனாலுமே ஐயாவை ஆறாமற நல்லா பார்த்துட்டு ஃபோட்டோ கிளிப்பு எல்லாம் எடுத்துகிட்டு வருவேன்ல. இந்த தடவை எல்லாத்துக்கும் ஆப்பு வச்ச மாதிரி வீடியோ கேமரா எதுவும் எடுக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா இது அப்படின்னு நினச்சேன். ஒரு சின்ன கிளிப்பு மாதிரி எடுத்தேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே முடியல. என் கணவர் தூரமாக போயிட்டாங்க. நான் அங்கேருந்து எடுக்கிறேன், நீ கொடு அப்படின்ட்டாரு. அதனால் ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. அப்படின்னா ஏன்னா எல்லோரும் ரொம்ப ஆசைப்படுவீங்களே, எனக்கு வந்து சாமிக்கிட்ட வச்சு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்குறீங்க. என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி போல் தானே, அதனால் சாமிக்கிட்ட சொல்லியிருந்தேன். அதோடவே ரொம்ப நம்பிக்கை எனக்கு என்ன தெரியுமா, என் கையில் ஒரு குட்டி வேலவன் இருக்கார்ல, அவரை கொண்டு போயிட்டேன் அப்படின்னாலே நமக்கு நல்ல தரிசனம் உண்டு. அதையுமே ஐயா கிட்ட கொடுத்தேன். கொஞ்சம் ஐயா பாதத்தில் வச்சு கொடுங்க ஐயா அப்படின்னா வேலையும் புத்தகத்தையும் அழகாக கொண்டு போயிட்டு அழகாக அவர் வந்து ஐயாவோட பாதத்தில் வச்சு கொண்டு வந்து கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ பெரிய செவ்வரளி பூவும் கொடுத்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இவங்க எல்லாருடைய வேண்டுதலும் ஐயாவோட பாதத்தில் வச்சுட்டேன். கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும், கவலையே படாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் விபூதியும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன் அங்கேருந்து. அப்புறம் நம்ம குட்டி வேலவனை கையில் கொடுத்ததும் ரொம்ப மகிழ்ச்சியாகிடுச்சு எனக்கு. சொல்லியிருக்கல, முடிஞ்ச வரைக்கும் கையில் வேலோடு நீங்கள் கோயிலுக்கு போங்க. அந்த வேலே நமக்கு வந்து அவ்வளோ சிறப்பான தரிசனம் பெற்றுக் கொடுக்கும். ஒரு முறை வந்து நான் திருத்தணிக்கு போனப்போ எனக்கு நடந்ததுன்னு சொன்ன மாதிரி அதே போல் ஒரு அம்மா போயிருக்காங்க. உற்சவர் சிலைக்கிட்ட வச்சு கொடுத்தாங்களாம். வாங்கும்போது அப்படி ஒரு வைப்ரேஷன் இருந்ததுமா எனக்கு, படபடபடன்னு வந்துருச்சு. எல்லாரும் என்னாச்சு என்னாச்சுன்னு என்னை பிடிச்சிட்டாங்க. சாமிக்கிட்ட வச்சு வாங்கின அந்த வேலுக்கு அவ்வளோ சக்திமா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் சின்னவரான சுப்பிரமணிய சுவாமி அவர்களையும் வந்து பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். அங்கே மட்டும் கொஞ்சம் வீடியோ கிளிப் எடுக்க யாருமே இல்லை, அதனால் உங்களுக்காக எடுத்தேன். ஐயாவை மனசார வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. நீங்களும் அப்படி நினச்சிங்க அப்படின்னா லைக் போட மறந்துடாதீங்க. தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிதாக பார்க்குற அன்பர்கள் தயவு செய்து நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து நான் பார்க்குறேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.